சென்னையில் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பல சேவைகள் செய்து வரும் பிரபல அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தின் செயல் வீரர் தெய்வத்திரு சுப்பிரமணிய தோட்டம் ஜே கே ஜாபர்பாய் அவர்களின் நினைவாக பொதுமக்களுக்கு அன்னதானம் அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சங்கத்தின் நிறுவன தலைவரும் சமத்துவ நாயகன் பிரபல வழக்கறிஞர் டாக்டர் எம் எஸ் சையத் ஜாஃபர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை பெற்றுக் கொண்டார்கள். இதில் சங்கத்தின் நிர்வாகிகள் குமரேசன், ராஜேஷ், அஷ்மத், தேவராஜ், ஹசீப், காஹில், உதயா, ரியாஸ் ஐஓசி, வழக்கறிஞர் சந்தோஷ், வழக்கறிஞர் பாலாஜி, ராஜேஷ் வெட்டுக்கிளி, ஜாகிர் பாய், நுகருல்லா பாய், இஷாதீன் கோட்டைப்பட்டினம், அகமது, ஆயுப் கான், ரிஸ்வான், வழக்கறிஞர் மணிவண்ணன், ஷாகுல் அமீத், டிஎன்டிஜே, விநாயகா ஆனந்த், விசிகே, பல்சர் ராஜ், டிஎம்கே, வழக்கறிஞர் செல்வராஜ், முருகேசன், உமர், மொய்தீன் ஆட்டோ மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
வணக்கம் சஞ்சய் சார்.
இப்ப நடந்த விஷயங்கள் சொல்லுங்க சார்.
சார், இன்று இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக அகில இந்திய ஹஜ் நலசங்க நண்பர்களும் நிர்வாகிகளும் மற்ற வேற்று கட்சி நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு பொதுமக்களுக்கு ஏறத்தாழ ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு பேருக்கு அன்னதானம் வந்து வழங்கினோங்க பெரம்பூர்ல.
சார், இப்ப அன்னதானம் யாருக்கு, என்ன விஷயங்கள் சார்?
அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தில் ஒரு உறுதுணையா, ஒரு படை தளபதியா எங்கள் அண்ணன் திரு ஜே கே ஜாஃபர் என்றவர் வந்து ரொம்ப உறுதுணையா இருந்தார். கடந்த நான்கு ஆண்டு காலமாக அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தில் பொதுமக்களுக்கு உதவி செய்யவும், பொதுமக்களுடைய பிரச்சனையை பற்றி கேட்டு அவங்களுக்கு வந்து நன்மைகள் செய்யவும் எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக நின்று எங்கள் கூடிய பயணித்தவர் திரு அண்ணன் ஜே கே ஜாஃபர் அவர்கள். இன்று அவர் எங்கள் கூட இல்லை. கடந்த மாதம் பதினான்காம் தேதி அவர் இறைவன் அடை அடைந்தார். அதற்காக அவர் பேரை சொல்லி இன்னைக்கு அகில இந்திய ஹஜ் நல சங்க நண்பர்களும் வேற்றுக்கட்சி நண்பர்களும் இங்கு உள்ள எல்லாரும் சேர்ந்து பொதுமக்களுக்கு ஏறத்தாழ ஒரு அறுநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கணுங்க இன்னைக்கு.
சார், இப்போ அவரு செய்த விஷயங்கள் என்னென்ன சார் இருக்கும் சங்கத்தின் சார்பாக?
சார், கடந்த நான்கு ஆண்டு காலமாக அகில இந்திய ஹஜ் நல சங்கத்துக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தார். ஏறத்தாழ ஒரு பத்து பன்னெண்டு கல்யாணங்கள் இலவசமாக நடத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருந்தார். அதே போல ஏழை மக்களுக்கு உணவு வழங்க எந்த பகுதியில் வந்து போய் சேரலாம், யாரை போய் அணுகலாம், யாரை போய் பார்க்கலாம் போன்ற பல விஷயங்கள் அவர் மூலியமா வந்து ரொம்ப உதவிகரமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அகில இந்திய ஹஜ் நல சங்கம் செய்யும் போது அவர் தான் அந்த நிகழ்ச்சிக்கே வந்து எடுத்துக்காட்டா ஒரு முதல் நபராக வந்து நிற்பார் எல்லா விஷயத்திற்கும்.
சார், இன்னைக்கு அன்னதானம் வந்து.
எத்தனை பேர் பயன்பெற்றாங்க சார்?
சார், இன்னைக்கு வந்து அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு பேருக்கு வந்து வழங்கணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தி மூணு கிலோ வந்து நாங்கள் வந்து சாப்பாடு செஞ்சு, அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு இது நேரடியாக போய் சேரணுன்ட்டு இங்கே உள்ள எங்கள் நண்பர்கள் திரு விநாயகம் அவர்களும் சரி, திரு சந்தோஷ் அவர்களும் சரி, குமரேசன், ரியாஸ், அஸ்மத்துல்லா, ராஜேஷ், தேவா மற்றும் பலர் இங்கே நிற்கிறாங்க. நம்ம சுரேஷ் ஸ்டோரு, ரிஸ்வான், இது போன்ற ஷாகுல் பை நிறைய பேர் நின்று இதை வந்து ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்க இன்னைக்கு.
சார், இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் சார் சங்க சார்பா?
சார், இந்த அகில இந்திய ஹஜ் நல சங்கம் வந்து தானா உருவான கூட்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன் கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நாங்கள் வந்து யாருக்கும் வந்து பணம் கொடுக்கல, யாருக்கும் வந்து நாங்கள் வந்து எதுவும் இலவசமாக கொடுக்கல. நாங்கள் வந்து முழுமையாக வந்து மக்களுக்கு வாழ்வாதாரத்தை வந்து எப்படி மெய்ப்படுத்த வேண்டும்னு சொல்லி நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். வேலை இல்லாதவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து எங்கெங்கே கிடைக்குது அங்கே போய் நீங்கள் அணுகலாம்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறோம். அதே போல் வந்து பெண்களுக்கு, முக்கியமாக விதவை பெண்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி தரோம். இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தானா எப்படி வந்து இந்த நாட்டில் வந்து சர்வைவல் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். மற்ற அமைப்பு போல் நாங்கள் வந்து துணி கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்கணும் கூட இல்லாமல் அவங்களுக்கு வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பை வந்து நாங்கள் வந்து உருவாக்கி கொடுக்கணும். எங்கள் அடுத்த கட்டங்கள் எல்லாமே அதுதான்.
ஓகே சார், நன்றி சார்.
Thank you.